Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் எஜுகேஷன் சம்மந்தமாக பல பயனுள்ள தகவல் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் அவங்கெல்லாம் பயன்பெறக்கூடிய பல பயனுள்ள தகவலை அப்டேட் பண்ணியிருக்கோம். பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்வு முடிவுகள் எப்போது வெளியிடப்படும், அதே மாதிரி அவங்களுடைய விடைத்தாள் திருத்தும் பணி, அதை பற்றிய தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு ஒவ்வொரு சப்ஜெக்ட் பாட பாடம் வைஸாக வந்து கவர்மெண்ட் வந்து ஏதாவது கருணை மதிப்பெண் வழங்கியிருக்காங்களா அப்படின்றத நம்ம எப்படி பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஆன்சர் கீ அப்டேட் பண்ணியிருந்தோம். அதை வச்சு நீங்கள் வெரிஃபை பண்ணி நீங்கள் எப்போ வந்து எவ்வளோ மார்க் எடுக்க முடியும் அப்படின்னு வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுது வந்து கன்ஃபார்மாக வந்து உங்களுக்கு டேட் வந்து டென்த்து டுவெல்த்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் வந்து எப்பொழுது நமக்கு வந்து தேர்வு முடிவு வந்து கன்ஃபார்ம் டேட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அது சம்மந்தமான வீடியோ தான் அது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா எல்லாரும் வந்து தேர்வு முடிவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் பத்தாம் வகுப்பு விடைத்தாள் திருத்த மாட்டோம், ஆசிரியர்கள் போராட்டம், தேர்வு முடிவு தள்ளி போகுமா? அதாவது ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து பேப்பர் வேல்யூஷன் வந்து பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்திற்காக அந்த பேப்பர் வேல்யூஷன் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க, விடை திருத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து என்ன ஸ்டெப் எடுத்துருக்காங்க, கல்வித்துறை வந்து என்ன முடிவு பண்ணியிருக்கு அப்படின்ற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்ட தேதியில் வந்து நமக்கு வந்து தேர்வு தேர்வு முடிவு வெளியாகுமா அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல tenth plus one plus two சம்மந்தமாக அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேட்டா கிடைக்கும். அதே மாதிரி தேர்வு முடிவுகள் பற்றி, அதே மாதிரி யாராவது கருணை மதிப்பெண் எந்த சப்ஜெக்ட்டுக்காக கிடைக்குதா அப்படின்ற வீடியோ வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்டேட் பண்ணுறது உங்களுக்கு டேட்டா வரும். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் பதினாலாம் தேதி தொடங்கி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இருபத்தொன்பதாம் முடிவடைந்தது. இதனை அடுத்து பத்தாம் வகுப்பு விடைத்தாள் மதிப்பீடு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு விடைத்தாள் திருத்தும் பணிக்காக நிலுவைத் தொகையை அரசு இன்னும் வழங்கவில்லை என்று திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் விடைத்தாள் திருத்தும் பணியை புறக்கணித்து ஆசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். என்ன கேட்டீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து டீச்சர்ஸ்க்குலாம் முன்னாடி திருத்தினாங்க பார்த்தீங்களா, போன வருடம் வந்து பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் பப்ளிக் எக்ஸாமுடைய பேப்பர் திருத்தினதுக்கே வந்து அவங்க வந்து அமௌண்ட் கொடுக்கலை அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உள்ளிருப்பு போராட்டம், உள்ளே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் திருத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் கண்டக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் முதன்மை கல்வி அலுவலர்கள் தலையிட்டு நிலுவைத் தொகையை வழங்கினால் மட்டுமே விடைத்தாள் திருத்தும் பணியில் ஈடுபடுவதாக தெரிவித்தனர். ஆசிரியர்களின் போராட்டத்தால் பத்தாம் வகுப்பு விடைத்தாள் மதிப்பீடு பணி சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேல் பாதிக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் உடன்பாடு ஏற்பட்டு ஆசிரியர்கள் விடைத்தாள் திருத்தும் பணியை மேற்கொண்டனர். ஆசிரியர்களின் இதுபோன்ற விடைத்தாள் மதிப்பீடு பணியை புறக்கணித்து போராட்டம் தொடர்ந்தால் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாவதில் தாமதமாக ஏற்பாடு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. என்ன பார்த்தீங்கன்னா வந்து கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீச்சர்ஸ் உள்ளீர் போராட்டம் நடத்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்து பேப்பர் திருத்தி வந்து வேல்யூஷன் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஒருவேளை வந்து தாமதமாக அவங்க வந்து இன்னும் அமௌண்ட் வரல, கரெக்டான முடிவு எதுவும் கிடைக்கல அப்படின்னா பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு விட மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு வந்து டைம் டேபிள் விட்டப்பயே நமக்கு வந்து அஃபிஷியலாக வந்து எப்போ ரிசல்ட் வரும்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அதனால கன்ஃபார்மாக குறிப்பிட்ட தேதியில் வந்து அவங்க அந்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க.
இருபத்தொம்பதாம் தேதி மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து நமக்கு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒருவேளை வந்து இந்த மா ஆசிரியர்கள் வந்து பேப்பர் திருத்துற வந்து இன்னும் ப்ராப்ளம் ஏதாவது போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி நமக்கு தகவல் கிடைச்சுன்னா வந்து உங்களுக்கு நாங்கள் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய தங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் இந்த வீடியோ பற்றிய கூடுதல் தகவல் ஏதேனும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்புல அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.